Hi friends, welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவல் லட்டு. இது வந்து நான் சுகர் சேர்க்காம வெல்லம் சேர்த்து நான் செஞ்சுருக்கேன். சரி, இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவல் லட்டு செய்கிறதுக்கு கடாய் நான் ஹீட் பண்ணியிருக்கேன். 2 டம்ளர் அளவுக்கு நான் வெள்ளை அவல் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் எதில் வந்து நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்திருக்கீங்களோ அவல் வந்து மற்ற இன்க்ரீடியன்ஸும் அதில் தான் நம்ம வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். அவல் வந்து ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்துடுச்சு. கையில் வந்து தொட்டு நம்ம நசுக்குனதும் மொறு மொறுன்னு இருக்கணும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். தட்டில் நான் வந்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நம்ம நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா ஹீட் ஆனதும் நான் எந்த டம்ளரில் வந்து அவல் அளந்து எடுத்துக்கணுனோ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காவுடைய ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இதுதான் முக்கியமான ப்ராசஸ். அது அப்போ தான் லட்டு வந்து ஒரு 2 வாரம் வரைக்கும் வரும். இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கம்மியாக வேணும், நீங்கள் வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போது முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். நட்ஸ் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு பாதாம் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வந்து வந்துடுச்சு. தேங்காய் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வந்து வரணும். இப்போ இது வந்து நான் அரைச்சி வச்சுருக்க அவலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு இனிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 டம்ளர் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த வெல்லத்தோடைய வந்து அந்த கட்டி இது எல்லாமே வந்து நல்லா உடச்சி எடுக்கணும் நல்லா. இப்போது நம்ம வந்து முந்திரி, திராட்சை, பாதாம் இது எல்லாமே நெய்யோடு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நெய் வந்து ஓரளவுக்கு சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து உருண்டை பண்ணி எடுத்துக்கணும். ஒரு வாட்டி நல்லா அழுத்தம் கொடுத்து வந்து நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா வந்து காய்ச்சின பால் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் பாருங்கள் உருண்டை பண்ணி எடுத்துருக்கேன். லட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வெறும் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஃபெஸ்டிவல் டைம் வந்து வரப்போகுது. அப்போது நீங்கள் வந்து நம்ம வீட்டிலே வந்து செஞ்சு கொடுக்கலாம். 10 நிமிஷத்தில் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.